வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Astro Rekha. இன்னைக்கு Astro Rekha Insights வந்துட்டு ராகு கேதுகள் பெயர்ச்சிகள் வரிசையில் வந்துட்டு மகர ராசிக்கான ராகு கேதுகள் பெயர்ச்சிகளை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த வருடம் மே மாதம் பதினெட்டாம் தேதி வந்துட்டு ராகு பகவான் வந்துட்டு உங்களுடைய மூணாவது ராசிலேருந்து இரண்டாவது ராசிக்கும் மற்றும் கேது பகவான் உங்களுடைய ஒன்பதாவது இடத்துலேருந்து எட்டாவது இடத்துக்கும் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. நார்மலாகவே வந்து ஜோதிட உலகத்தில் வந்துட்டு ராகு கேதுகள் வந்துட்டு பெரிதாக வந்து நன்மை பயக்க கொடுக்கிற கிரகங்கள் இல்லைங்க. ஏன்னா அவங்க எப்பவுமே வந்துட்டு ஒரு இவங்க பொதுவாகவே வந்து ஒரு நிழல் கிரகம். இவங்களுக்குன்னு ஒரு பருப்பொருள் என்பதே கிடையாது. இவங்க எப்பவுமே வந்து வ வக்கர நிலையில் இருப்பாங்க. யூஸ்வலாக எல்லா பிளானட்டும் வந்துட்டு கிளாக் வைஸ் டைரக்ஷனில் வந்து பெயர்ச்சி ஆகும்போது, அதாவது முன்னோக்கி பெயர்வுகள் மற்ற கிரகங்கள் பண்ணும்போது ராகு கேதுகள் மட்டும் வந்து எப்பவுமே வந்து பின்னோக்கி வந்து பெயர்ச்சிடுவாங்க. அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இவங்க பெயர்ச்சி ஆவாங்க. அதே மாதிரி இவங்க எப்பவுமே இவங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கிடையாது. இவங்க எந்த வீட்டுக்கு போகிறாங்களோ அந்த வீட்டை அவருடைய சொந்த வீடாக நினச்சி அதை ஆக்கிரமித்து அதனுடைய பலாபலன்களை இவங்க தருவாங்க. அதே மாதிரி இவங்ககிட்ட ஒரு விசித்திர குணம் இருக்குது. என்னென்னா, ராகு எந்த வீட்டுக்கு போகிறாரோ அந்த வீட்டை வந்து விரிவடையவே செய்வார். அதே மாதிரி கேது எந்த வீட்டுக்கு போகிறாரோ அந்த வீட்டை வந்துட்டு கொஞ்சம் சுருக்கவே செய்வார். ஸோ இந்த வருடம் உங்களுடைய ராசியிலேருந்து இரண்டாவது வீட்டுக்கு போகிற ராகு என்ன பண்ணுவாருன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இரண்டாவது இடம் பொதுவாகவே என்னன்னு பார்த்தீங்கன்னா குடும்பம், உங்களுடைய வாக்கு, உங்களுடைய சேவிங்ஸு, இது எல்லாத்தையும் வந்து குறிக்கிற இடம் வந்து இரண்டாவது இடங்க. அந்த இடத்துல ராகு போகும்போது யூஸ்வலாக வந்துட்டு இது இந்த மாதிரி இப்போ சொன்ன எல்லா விஷயத்துலையும் சிறு சிறு பிரச்சனைகளை கிரியேட் பண்ணவே செய்வார். ஆனால் இது குரு பார்த்த ராகுவாக இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகளை யூஸ்வலாக குருவோட பார்வைகள் வந்துட்டு அந்த வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் பலன்களை வந்துட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற பாசிட்டிவ் பலன்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவார். ஸோ இத்தனை நாள் வந்துட்டு குடும்ப ஒற்றுமைகள் இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா கடந்த ஏழரை வருஷமாக வந்துட்டு உங்களை ஏழரை சனி வந்துட்டு ஆட்டி படைச்சிட்டு இருந்துச்சு. அதுலேருந்து விடிவு காலம் வந்துட்டு மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி வந்துட்டு ஏழரை சனி உங்களுடைய ராசியிலேருந்து விடுபட்டு போயிட்டு இப்போ ராகு வந்திருக்காரு. அதுவும் குரு பார்த்த ராகுவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப ஒற்றுமைகள் வந்து மேன்மை அடையவே செய்யும். அதே சமயம் இத்தனை வருஷமாக உங்களால் சேவ் பண்ண முடியாத இருந்தவங்களுக்கு இந்த டைம் கண்டிப்பாக வந்துட்டு ராகு பகவான் ஒரு நல்ல சேவிங்ஸை கண்டிப்பாக கிரியேட் பண்ணி தருவே தருவார். இத்தனை நாள் வாக்கு காப்பாற்ற முடியாமல் இருந்தவங்களுக்கு இப்போ குரு பார்த்த ராகு இருக்கிறதுனால உங்களுடைய வாக்குகள் வந்து கட்டாயமாக உங்களால் காப்பாற்ற முடியும் நேயர்களே. இந்த வருடம் மே மாதம் பதினெட்டாம் தேதி வந்துட்டு ஒம்போதுல இருந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாவது இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். நார்மலி அவர் எங்கே போகிறாரோ அந்த வீட்டை வந்துட்டு பலாபலன்களை சுருக்கவே செய்வார். ஏற்கனவே எட்டாவது இடம் வந்துட்டு ஒரு கெட்ட பலன்கள் இருக்கிற இடத்துல வந்துட்டு அந்த பலன்களை சுருக்க செய்யறதுனால நன்மைகள் தான் கிடைக்கும் நேயர்களே. யூஸ்வலாக எட்டாவது இடம் அதிக தீங்கு இருந்தாலும் அந்த வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம். ஸோ அதுக்கான திறவுகோல் வந்துட்டு கேது பகவான் கொஞ்சம் திறக்கவே செய்வார். மற்றபடி கேது பகவான் சிறு சிறு உபதைகள், உடல் உபதைகள் இல்லை அலைச்சல் கொஞ்சம் கொடுக்கவே செய்வார்.
அதை கருத்தில் கொண்டு அதில் வந்துட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நீங்கள் கண்டிப்பாக எடுக்க வேண்டும். மற்றபடி மகர ராசிக்கு வந்துட்டு உங்களுடைய ராசிலேருந்து பதி மூன்றாவது இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார். ஏழரை சனிலேருந்து விடுபட்டு இப்போ மூன்றாவது இடத்துக்கு போகிறதுனால அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாவது இடத்துல வந்துட்டு குரு பகவான் இருக்கார். ஸோ உபஜயஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால வந்துட்டு கண்டிப்பாக உங்களுடைய தொழில் மேன்மைகளை அதிகரிக்கவே செய்யும். அதுவும் குரு பார்த்த ராகு, ரெண்டாவது வீட்டில் இருக்கிற குரு பார்த்த ராகுனா தொழில் மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை பயக்கவே செய்யும் நேர்களே. ஸோ ஓவராலாக வந்து இந்த ராகு கேது பயிற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா கேதோட பயிற்சி மட்டும் சிறு சிறு பிரச்சனைகள் கண்டிப்பாக தரக்கூடிய பெயர்வுகளை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். மற்றபடி உங்களுடைய ராகு மற்றும் சனி மற்றும் குரு பெயர்வுகள் வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுனால இந்த பயிற்சியை வந்துட்டு நம்ம ஒரு வெற்றிகரமாக பயிற்சியாக நம்ம கையாளலாம் நேர்களே. நன்றி நேர்களே. மீண்டும் அடுத்த காணொலியில் வந்துட்டு மற்ற ராசிகளுக்கான ராகு பேது கேது பயிற்சிகளுடன் உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அதே மாதிரி உங்களுடைய மேலான கருத்துக்களை என்னிடம் தெரிவிங்கள். So please share and like and subscribe if you like this video. Thank you.